குடமிளகா தக்காளியை வச்சு தொக்கு செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு போட்டுக்கிடுங்க. வெந்தயம் போட்டுக்கலாம். சோம்பு அரை ஸ்பூன் நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை போட்டுக்கிடுங்க. கடுகுலாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு கப்பு குடமிளகா நல்லா வதக்கி விடுங்க. ஒரு கப்பு கடை குடமிளகா போட்டாச்சு. அது நான் மூணு குடமிளகா, இது ஒரு ஆறு தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கிடுங்க. இது கூட அரை ஸ்பூன் சாம்பார் தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு. நல்லா கலந்துட்டு சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுருவோம். தண்ணி எதுவும் ஊற்றாதீங்க. சிம்லேயே வ வச்சுருந்தீங்கன்னா தக்காளி நல்லா குழஞ்சி வெந்துடும். தண்ணி சேர்க்காண்டாம், மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் மூடி வச்சுருந்தோம். குடமிளகா தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இறக்கும்போது மல்லியில் தூவிக்கிடுங்க. டக்குன்னு செஞ்சிடலாம். தக்காளியும் குடமிளகா இருந்தால் போதும். ஈஸியான ரெசிபி. சப்பாத்தியோட பூரியோடு வச்சு சாப்பிடுங்க. டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். Simple recipe. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.